எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு 500 கோழி இல்லை 1000 கோழி இல்லை ஏதாச்சும் ஒரு கோழி பண்ணை வச்சுருக்கீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு கோழி பண்ணை வைக்கிற பிளானில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நம்புகிறேன். அதனால தான் இதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் கோழி பண்ணை வைக்கும்போது என்ன தப்பு நான் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். அது இப்போ நான் என்ன சேஞ்ச் பண்ணிருக்கேன்னு நான் ஷேர் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட் இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது வந்து ஒரு 2000 லிட்டரு டேங்கை வந்து ஃபுல்லாகவே வாங்கி இன்ஸ்டாலேஷன் பண்ணோம். இப்போ நம்மளுக்கு கோழி பண்ணை நீங்கள் வைக்கிற பிளானில் இருக்கீங்க இல்லை வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், 1500 லிட்டரு மினிமம் 1000 1500 லிட்டரு தேவைப்படும். இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு பவர் கட் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்டாக்கில் ஒரு தண்ணி அதிக கொஞ்சம் ஸ்டாக் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு 2000 லிட்டரு கண்டிப்பாக நம்ம வாங்கி இன்ஸ்டாலேஷன் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதை நான் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணிட்டேன்னா 2000 லிட்டரு மொத்தமாகவே வாங்கி இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டேன். அதில் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னா, இப்போ ஒரு கோழி பண்ணை வச்சுருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு 10 நாளைக்கு மேலே வந்து டெய்லி ரொட்டீனாக வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நாள் வந்து மருந்து, ஒரு நாள் மாத்திரை, இந்த மாதிரி மாறி மாறி டேங்கில் நம்ம போட்டுக்கிட்டே கொடுத்துக்கிட்டே இருப்போம் கோழிக்கு. அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு நாள் நான் மாத்திரை போடுறேன் அப்படின்னா அது கரைஞ்சிரும். கரைஞ்சி அந்த கீழே அந்த டேங்க் நிப்பிள் கீழே ஒரு ஸ்பேஸ் இருக்கும்ல, அதில் வந்து அந்த வாட்டர் வந்து, அதாவது அந்த மிக்ஸ் ஆன வாட்டர் வந்து கீழே இருக்குது. சேம் மறுநாள் வந்து நான் தண்ணி ஊற்றும் போதும் சேம் அதே ப்ராசஸ் தான் நடக்குது. இதனால் வந்து என்ன ஆகுது, டேங்க் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு என்னால் மறுநாள் ஊற்ற முடியாது. என்ன மொதல் நாள் போட்டிருக்கோமோ அதோட இது வந்து பாட்டம், அதோட கண்டென்ட் வந்து பாட்டமில் இருக்கும். திருப்பி அடுத்தது நான் போடும்போது வந்து சேம் அது மிக்ஸ் ஆகி போயிடுது. இப்போ நம்ம கோழிக்கு என்ன ஏன் மருந்து ஊற்றுறோம் அப்படின்னா, இப்போ கரெக்டான இந்த டயத்தில் வந்து கோழி அதிகமாக ஃபீடு எடுத்துச்சு அப்படின்னா அந்த ஃபீடை வந்து ஃபுல்லாக பாடி வெயிட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மருந்து ஆக்சுவலாக நம்ம ஊற்றுவோம். ஸோ அது பர்டிகுலர் டைமில் அதாவது கோழி எந்த டைமில் வந்து அதிகமாக நல்லா சாப்பிடுன்னு நம்மளுக்கு தெரியுதோ அந்த டயத்தில் தான் மருந்தை ஊற்றி நம்ம அதை வந்து இந்த இதை ஃபாலோ பண்ணுவோம். மிச்ச டயத்தில் நார்மலாக இருக்க டயத்தில் வந்து நம்ம பியூர் வாட்டர், ஒன்லி வாட்டர் மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். இது வந்து என்ன ஆகுதுன்னா அப்படின்னா அந்த 2000 லிட்டர் அந்த இதால் என்னால் மேனேஜ் பண்ண முடியல. அந்த டைமில் கண்டினியூஸாக வந்து அந்த மருந்து தண்ணியே போகிற மாதிரியே இருக்குது. ஒன்ஸ் நான் டேங்கை வந்து ஃப்ரீ பண்ணணும் அப்படின்னா மொத்த வாட்டரை நான் வெளியேற்றிட்டு திருப்பி தான் நம்ம வாட்டர் வந்து அதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இதனால் வந்து என்ன ஆகுதுன்னா, சரி ஓகே இது எதுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு கண்டினியூஸாக அந்த ஃப்ளோவாக அந்த வாட்டரே போய்கிட்டே இருக்குது. சேம் அந்த டேங்க் நிப்புளுக்குள்ள நம்ம போடுற எல்லா கண்டென்ட்டும் சேம் அதிலே பாட்டம்லேயே ஸ்டோரேஜ் ஆகி அந்த மாதிரியே ஒரு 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 கோழிக்கு இப்போ நம்ம தண்ணி குடிக்கும் எல்லா டயத்துலேயும் வந்துக்கிட்டு ஒரு மருந்து தண்ணியை குடித்தா எந்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஸோ ஒரு டயத்துல வந்து பியூர் வாட்டரும் நம்ம குடிக்கணும், குடித்தா தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி தான் இந்த பிரச்சனைனால என்ன ஆகுது அப்படின்னா கரெக்டாக பாடி வெயிட் வந்து என்னால் கெயின் பண்ண முடியலை. ஸோ அதனால தான் இப்போ நான் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 2 டேங்காக ஃபிட் பண்ணியிருக்கேன். ஒன்று 1000 லிட்ரு, ஒன்று 500 லிட்ரு. இந்த 1000 லிட்ரு எதுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா பகலில் நான் யூஸ் பண்ணிக்கிறது. இந்த 500 லிட்ரு வந்து நான் நைட்டில் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஏன்னா நைட்டில் தான் பாடி வெயிட்டு நல்லா, அதாவது நம்ம என்ன சாப்பிட்றோமோ சாப்பிட்டு அப்படியே ரெஸ்ட் இருக்கும். சேம் நம்மள மாதிரி தானே, என்ன சாப்பிட்றோமோ சாப்பிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்தோம் அப்படியே ஃபுல்லாக அதுக்கு பாடிக்கு அந்த வெயிட்டாக கன்வெர்ட் ஆயிரும்.
ஸோ அதனால் வந்து நைட்டு வந்து நம்ம மருந்து ஏதாவது மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 500 லிட்டரில் விட்டுறலாம். இந்த 1000 லிட்டர் வந்து பியூர் வாட்டர், அதாவது ஒன்லி நல்ல தண்ணி மட்டும் எப்பயுமே போகிற மாதிரி பண்ணியிருக்கலாம் அப்படிங்காக பிளான் பண்ணி இதை நான் பண்ணியிருக்கேன். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இந்த டயத்தில் மருந்து தண்ணி தான் போகுதுன்னா அந்த டயத்தில் கரெக்டாக மருந்து தண்ணி போகுது. இல்லை இந்த டயத்தில் நார்மல் வாட்டர் போகுது கொடுக்கணும் அப்படின்னா நார்மல் வாட்டர் அந்த கேட் வால்வை நான் திறந்து விட்டுறலாம். ஸோ இதனால் வந்து ஸோ கோழியில் வந்து அந்த பாடி வெயிட் கெயின் பண்ணுறது வந்து கொஞ்சம் என்னால் ஈஸியாக முடியுது. இதைத்தான் நான் ஜஸ்ட் லைக் அப்படியே ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இந்த 1000 லிட்டர் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இது வந்து நான் பகலில் ஓப்பன் பண்ணி விட்றேன். பகலில் அந்த தண்ணி போகிறதுனால வந்து உள்ளே வந்து ஹீட் ஆகக்கூடாது அப்படிங்காக இந்த 1000 லிட்டருக்கு வந்து நான் 4 லேயர், அதாவது 4 லேயர் இருக்க திக்னஸ் இருக்க டேங்கை வந்து நான் ஃபிட் பண்ணியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். இது நான் நைட்டு இந்த சின்ன டேங்கை யூஸ் பண்ணுறதுனால வந்து இதில் 3 லேயர் இருக்க டேங்கை நான் வாங்கி நான் ஃபிட் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டுக்கும் ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. 3 லேயர் 4 லேயருக்கு வந்து பாதிக்கு பாதி வந்து ரேட் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து மொத்தத்துக்கே 4 லேயர் வேண்டாம், பகலில் போகிறது வந்து கொஞ்சம் தண்ணி ஹீட் இல்லாமல் கொஞ்சம் கூலிங்காக இருக்கணும். அதனால் வந்து அதுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான குவாலிட்டி இருக்க டேங்கையும் நைட்டில் வந்து இதையும் நான் ஃபிட் பண்ணியிருக்கேன். இதை இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணும்போது வந்து எனக்கு கொஞ்சம் கோழி வந்து கொஞ்சம் நல்லா வெயிட்டு ஏறி வருது, எனக்கு கொஞ்சம் நல்லா ஃபீல் ஆகுது. சரி ஓகே, இப்போ இந்த வட்டம் வந்து கோழி வந்து நல்லா இருக்குது அந்த மாதிரி. ஸோ நீங்களும் இதே மாதிரி ப்ராசஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு கீழே இறக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த 2000 லிட்டர் டேங்க்கு வந்து பிரேக் ஆயிடுச்சு, உடஞ்சிருச்சு. இது என்னடா பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் நம்ம தம்பி தான் ஒரு ஐடியா கொடுத்தாரு. ஏன்னா எம்சியில் ஒட்டி பார்ப்போம், ஒட்டி பார்த்து இதில் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா ரொம்ப பிரேக் ஆயிடுச்சு, பாதியாக விட்டுருச்சு. ஃபுல்லாக எம்சியில் இது பண்ணி பார்த்தோம் கரெக்டாக. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெரிய பிரேக்குன்னு. ஸோ இதில் ஃபுல்லாமே நான் எம்சியில் வச்சு அடைச்சிட்டு திருப்பி தண்ணியை விட்டு பார்த்தேன், லீக்கேஜ் எதுவும் ஆகலை. ஸோ இதை வந்து நான் அடுத்த வேறு எதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்காக இது பண்ணிக்கிட்டோம். ஸோ பிளாஸ்டிக்லனா வந்து நம்ம எவ்வளோ இது உடஞ்சிருந்தாலும் அதை எம்சியில் இதை வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக ஓட்டும் போது அது லீக்கேஜ் வர மாட்டேங்குது. ஸோ இதை வந்து ஆக்சுவலாக நான் ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்டு கமெண்ட்ஸை பண்ணிடுங்க. அண்டு இந்த வீடியோ யாருக்காச்சும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டே டு டே நான் ஏதாச்சும் பார்க்கேன், அதாவது என்ன ஒரு பயனுள்ளதாக மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா கன்ஃபார்ம் அதை நான் ஷேர் பண்ணுறேன் இந்த சேனலில். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.